ஆல்ரெடி இந்த ஏஐ டெக்னாலஜியை பற்றி நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். அது இப்போ எவ்வளவு டேஞ்சரஸாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதலாவது உலக பணக்காரர்கள் வரிசையில் இருக்கக்கூடிய எலான் மாஸ்க். இவர் ஏற்கனவே நிறைய இன்வென்ஷன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. இவரை பற்றின நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருக்குறோம். இந்த எலான் மாஸ்க் ரொம்ப காஷனான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. ஏஐ டெக்னாலஜி ஒரு நாள் இந்த உலகத்திற்கு ஆபத்தாக முடிய போது, வெரி டேஞ்சரஸ் என்று சொல்லியிருக்கிறார். அது உண்மையா அப்படின்னு பார்த்தா ஏற்கனவே நம்ம நிறைய விஷயங்களை அதை பார்த்துட்டோம். அதாவது பைபிள் எழுத சொல்லி டபிள்யூஎஃப் வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபாரம் அதனுடைய இவர் சொல்லியிருக்கிறாரு. சபைகளில் அது வர தொடங்கி இருக்கிறது. இது மாற்றாக பல விஷயங்களில் இந்த ஏஐ டெக்னாலஜி உலகத்தை கண்ட்ரோல் பண்ணுற இடத்துக்கு போயிட்டுருக்குது. இப்போ அது எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் ஒரு ஹியூமனாய்ட் ரோபாட் ஏஐ டெக்னாலஜியோடு இருக்கிறது வைரலாக நம்ம இந்தியாக்குள்ளே பரவி தமிழ்நாட்டுக்குள்ளெல்லாம் நிறைய வந்துச்சு. அதாவது நியூஸ் வாசிக்கிறதாக. இதே போன்ற சைனாவில் நியூஸ் வாசிக்கிறதான ஒரு ஏஐ டெக்னாலஜி உள்ளதான ஒரு காரியத்தை ஒரு நாலு வருஷத்துக்கு முன்பாக நாம் நம்ம இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறோம். இப்போது இந்தியாக்குள்ளே வந்திருக்கு, ஒடிசாவில் வந்திருக்கு, தமிழில் நியூஸ் வாசிக்கிறது வந்தாச்சு. ஸோ இனி இந்த ஏஐ டெக்னாலஜி மீடியாவை கண்ட்ரோல் பண்ண தொடங்க போகுது. இது ஏதோ ஒரு இன்வென்ஷன் நினச்சிக்கிறாங்க, இது ஏதோ ஒரு மீடியாவுடைய அப்கிரேட்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மனிதனுடைய வேலையையும் இது எடுத்துக்கொண்டே இருக்கிறது. மனிதனை விட சிறப்பாக செயல்பட முடியும்னு அது சொல்லுது. ஒரு ஒரு இடத்துலையும் பார்க்கும்போது சமீபத்தில் ஒரு ஹியூமனாய்ட் ரோபோட் இவ்விதமாக சொல்லுது. ஒரு சின்ன கேம் விளையாடுது மனுஷனோட. அந்த கேமில் வந்து அந்த ஹியூமனாய்ட் ரோபோட் ஜெயிச்சிடுது. ஜெயிச்சவனா சொல்லுது, நான் உலகத்தை ஆளுகை செய்வதற்கு இது ஒரு முதல் படி அப்படின்னு சொல்லுது. இதெல்லாம் சாதாரணமான வேர்டு கிடையாது. இப்போது அந்த ஏஐ டெக்னாலஜியினுடைய வீரியம் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. ஒரு சிலருக்கு தெரியுது, சொல்கிறாங்க. ஆனால் சாமானிய மக்களும் ஒரு மேல்தட்டுக்குள்ளே இடைப்பட்ட மக்களுக்கும் அது புரிய மாட்டேங்கிறது. நடுத்தரத்தில் இருக்கிறவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அது ஏதோ ஒரு டெக்னாலஜி, ஏதோ ஒரு இன்வென்ஷன் அப்படின்னு நினைக்கிறாங்க. சில இன்வென்ஷன்ஸ் உலகத்தை அழிக்கக்கூடியது. இப்போ நியூக்ளியர் பாம்பு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது ஒரு வகையான இன்வென்ஷன். ஆனால் இது உலகத்தை அழிக்கக்கூடியது. அதனால தான் பயங்கர சட்டங்கள்லாம் போட்டு இந்த குண்டை தயாரிக்கக்கூடாது நாடுகள்லாம் ஒப்பந்தங்கள் போடுறாங்க. அதே மாதிரி தான் இது அதை விட நியூக்ளியரை விட மோசமான இன்வென்ஷன். மனுஷனை கண்ட்ரோல் பண்ண கொலை பண்ணக்கூடியதான அளவுக்கு வேதத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணு பதினஞ்சுல சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இன்றைக்கி நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்துருச்சு. ஸோ உலகம் இதை பற்றி சீரியஸாக எடுத்துக்குது, திருச்சபையும் சீரியஸாக எடுக்கணும். பாருங்கள், இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜி பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டே போனீங்கன்னு சொன்னால், ஒரு ஒரு காலகட்டத்தில் இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜி ஆனது மனுஷனுக்கு மாற்றாக வர தொடங்கி இப்போது ஏஐ டாக்டர்ஸ் வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கூகுளில் அதை பற்றி நான் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் வந்தாச்சு. அதாவது மனுஷனுக்கு டெக்னாலஜி ஆப்ரேஷன் பண்ண போது, ஒரு காலத்தில் மனுஷன் கண்டுபிடிச்சான். இப்போ டெக்னாலஜி மனுஷனுடைய உயிரோட கூட அது வேலை செய்ய போகுது. எவ்வளோ பெரிய இன்வென்ஷன் பாருங்கள். இது எவ்வளோ பெரிய ஆபத்துங்கிறத பாருங்கள். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இதையே நம்ம ஆபத்துன்றோம். இதை விட மோசமான ஒரு டெக்னாலஜி ஏஐயில் வந்திருக்கு. அதாவது நீங்கள் நினச்ச மாத்திரத்தில் யார் குரலில் வேணாலும் பேச முடியும், யார் முகத்துக்கு வேணாலும் உங்களை மாற்றிக்கொள்ள முடியும். ஒருத்தருடைய இமேஜை நீங்கள் கொடுத்துட்டு அந்த இமேஜை உடையவர் ஒரு கேம் விளையாடுற மாதிரி நீங்கள் மாற்ற முடியும். அதெல்லாமே தாண்டி மோசமாக ஒரு மனுஷனை நிர்வாணமாக, நார்மலாக இருக்கிறவரை ஒரு நிர்வாண மனுஷனாக காட்ட முடியும். இது போல் ஆபத்தான டெக்னாலஜி தான் இந்த ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஏற்கனவே இதை பற்றி நான் நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனாலும் கூட திருச்சபைகள் விழித்து கொள்ளவில்லை. திருச்சபைகளுக்குள்ளே செய்தி கொடுப்பதுக்கெல்லாம் ஏஐ டெக்னாலஜியை யூஸ் பண்ண தொடங்கிட்டாங்க. திருச்சபைகளில் மெசேஜ் கொடுக்க ஏஐ டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறாங்க. இது பைபிளுக்கு அகைன்ஸ்ட்டு, காடுக்கு அகைன்ஸ்ட்டு, அது தவிர மனுஷனுக்குமே இது அகைன்ஸ்ட். இதுக்காக நம்ம ஜெபிக்கணும். சபைகளுக்குள்ள இந்த டெக்னாலஜிக்கு வேலையே கிடையாது. சபைகளுக்குள்ள பரிசுத்த ஆவியானவருக்கு தான் வேலை. ஆவியானவர் பேசுகிறது தான் சபை கேட்கணுமே ஒழிய ஏஐ டெக்னாலஜி பேசுகிறத சபை கேட்கக்கூடாது. நம்ம அதுக்காக ஜெபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.